கர்த்தர் உனக்கு தருவார் அப்படின்னா. அவர் முதல் முதல்ல என்ன கேட்டாரா தெரியுமா யாருக்காச்சும்? பாலியாங்கிச்ச முதல் முதல்ல எனக்கு ஒரு சைக்கிள் வேணும் ஆண்டவரே. சைக்கிள் அந்த காலத்துல அவ்வளோ ஒரு பெரிய காருக்கு ஈக்குவல், இன்னைக்கு இருக்கிற காருக்கு ஈக்குவல், பிஎம்டபிள்யூ கார் மாதிரி அன்னைக்கு ஒரு சைக்கிள் இருந்ததுன்னா பெரிய பணக்காரங்க. மாட்டு வண்டி வச்சிருந்தாங்கன்னா மிட்டா மிராஸ்தார் அந்த காலத்துல. ஆமா, ஒரு ஓட்ட சைக்கிள் வச்சிருந்தாங்கன்னா அந்த காலத்துல பெரிய பணக்காரங்க. ஒரு மறுபடியும் ரேடியோ, ஒரு பழைய ரேடியோ இருந்ததுன்னா கட்டைப்பெட்டியில வச்சிருப்பாங்க. அவங்க வச்சிருந்தார் பாட்டு, அவர் ஈச்சர்ல போட்டு பாட்டு கேட்டுருந்தாரா அவர் தான் பெரிய ஆள் அன்னைக்கு. அல்லேலூயா. அந்த மாதிரி இவர் ஒரு சைக்கிள் கேட்டாராம். அவர் சொன்னாரா, அத்தை நீங்க சொல்ற மாதிரி நான் விசுவாசமா கேட்கிறேன், அது எனக்கு கிடைக்கணும். அப்ப அவங்க கேட்டா, உனக்கு எவ்வளவு நாள்ல வேணும்? ஒரு வாரத்துல எனக்கு சைக்கிள் வேணும். நீ அப்படியே அந்த ஒரு வாரம் அந்த சைக்கிள் நீ ஓட்டு போற மாதிரி என்ன, நீ ஒரு வாரத்துக்குள்ள உனக்கு அந்த சைக்கிள் வரும் அப்படின்னா. அல்லேலூயா. அப்போ ஒரு கடைசியா அஞ்சாவது நாள் ஒரு முழங்கால் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிருக்கிறாராம், எனக்கு சைக்கிள் வேணும், எனக்கு சைக்கிள் வேணும், எனக்கு இந்த சைக்கிள் இந்த பிராண்டு அவர் கரெக்டா சொல்லி ஜெபிக்கிறாராம். ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் ஓடாராம், பயந்து பயந்து ஓடாந்து இவர் ஜெபம் பண்ற இடத்துல உட்காந்துட்டானாம். அவனுக்கு என்னன்னா நைட்ல அவன் தூங்கும் போதெல்லாம் அவனை யாரோ துரத்துற மாதிரி ஒரு அவனுக்கு ஒரு சொப்பனம். இவன் அதுக்கு அந்த சொப்பனத்தை பார்த்து பயந்து, ஐயோ இது இன்னும் எப்படிதான் விடுதலை ஆகணும், அங்க ஜப சத்தம் கேட்குற, அங்க போனா விடுதலை ஆகும்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்து இவர் பின்னாடி உட்கார்ந்து ஜ-, இவர் ஜெபம் பண்றான் வேடிக்கை பார்த்துருந்தானா, அந்த பயம் அப்பவே போயிடுச்சு அவனுக்கு. அல்லேலூயா. ஆமா, இவர் கேட்ட சைக்கிள் என்ன தெரியுமா? America model cycle. இவன் போனான், எனக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் தான் உண்மையானவர். அந்த சகோதரன் ஒரு சைக்கிள் கேட்டுக்கிறான், இந்த நம்பர் இந்த பைக் இந்த சைக்கிள் தான் வேணும்ட்டு அவன் ஜெபம் பண்ணும்போது ரெண்டு நாள் கழிச்சு ஏழாவது நாள் ஜெபம் பண்ணி முடிக்கும் போது அந்த சைக்கிள் அவன் வாசல்ல நிக்குது. அல்லேலூயா. இதுதான் வாஞ்சை. அல்லேலூயா. இந்த வாஞ்சை இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவர் விசுவாசத்துல வந்து இன்னைக்கு நம்பர் ஒன் போதகர். அல்லேலூயா. ஆமா, உலகத்துல அதிக விசுவாசிகள். ஏன்னா விசுவாசம் தான் எல்லாமே. அவர் சபை கட்டும் போதும் நமக்கு இன்னைக்கு, அஹ், இன்னைக்கு ஒரு சாதாரண இன்னைக்கு ஒரு சபை கட்டினா ஒன்றரை கோடி ரூபாய், ஒரு சிம்பிளா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல. அதை மாதிரி அவரு அன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல சபை கட்டுறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பேங்க் லோனுக்காக பேங்க்ல போய் அலைஞ்சிட்டு வந்து விசுவாசமா உட்காந்து இதெல்லாம் தர முடியாது, உங்களுக்கு எந்த வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் முழங்கால் படிட்டு விசுவாசமா இருந்ததால பேங்க்காரனே கூப்பிட்டு அவருக்கு லோனை கொடுத்து சபையை கட்டி அவர் அப்படி அது விசுவாசத்துல வளரும். நான் சொல்றேன், இந்த கடைசி நாட்கள்ல நிற்கிற நாம நாம செய்ய போற அற்புதம் நாம செய்ய போறதுல அவருடைய நாமம் தான் செய்ய போகிறது. அல்லேலூயா. நான் பாருங்க, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினாலே அவனை விடுவிப்பேன், அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். உயர்ந்த அடைக்கலம் விடுதலை அவர் கொடுக்கிறாரு, நீ போய் மேல உட்கார போற. அல்லேலூயா. செத்தவனை அவர் எழுப்ப போறாரு. உன்னுடைய நாமம் உன்னுடைய பேரு அவர் ஒ-, அப்படியே உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. இதுதான் கடைசி காலத்துல நீ ஜெபம் பண்ணுங்கிற, நீ முழங்கால் படிருக்க, ஜீவகிரீடம் உன் தலையில வந்து உட்காரும். அல்லேலூயா.
ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். நீங்க பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவாங்க ஆரம்பத்துல. நல்லா ஓடி நல்லா வெயிட்டை தூக்கி ஒரு ஐம்பது அறுபது எழுபது கிலோ எண்பது கிலோ ஆளை தூக்கி முதுகு மேலே வச்சுன்னு ஓடுவாங்க, ஓடியாருவாங்க. அஹ் அது மாதிரி நல்லா கடினமான ப்ராக்டிஸ், ரொம்ப ப- அந்த குத்துறது மண்ணு மூட்டையில குத்தி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரையல் அடிக்கும், அடிப்பானுங்க, உடைப்பானுங்க, மூக்கெல்லாம் உடச்சிடுவாங்க, ரத்தமாக ஊற்றும். கடைசியில் ப்ரை அங்கே போய் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. புதுசாக ஒரு சிலர் இருக்கீங்களே. அப்புறம் அங்கே ஸ்டேஜில் போனோம்னா அடி சரியா அடி வாங்கி ரத்தம் ஊற்றும். கடைசியாக ஜெயிக்கும் போதும் இவனுக்கு இவ்வளோ டாலரு இவ்வளோ லட்ச ரூபான்னு கொடுப்பாங்க. இவர் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவார்? நேராக எடுத்துன்னு வருவார். அவங்க மனைவி அதை அழகாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த சட்டியை அவங்க ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ணல, ஒரு அடியும் வாங்கல. அடி வாங்கிட்டு ஃபுல்லா இவரு அடி வாங்கினதெல்லாம் நம்ம அப்பா. அல்லேலூயா. யாருக்கு புரியுது? இப்போ பிரைஸ் வாங்கிட்டு போறது யாரு? மனைவி, மணவாட்டி ஆகிய நமக்கு தான் அந்த பிரைஸ். அல்லேலூயா. அவர் நாமம் தான், அவர் நாமத்தினால தான் அதிசயம். அல்லேலூயா. கண்களை மூடுவோம். விசுவாசத்துல வளருங்க, விசுவாசத்துல வளருங்க, விசுவாசத்துல வளருங்க. நீங்க வாஞ்சையா இருங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அதுக்கப்புறம் அவர் நாமத்தை நீங்க அறிந்து கொள்வீங்க. அவர் நாமத்தை அறிந்து கொள்ளினா உயர்ந்த அடைக்கலத்துல உங்களை வைப்பார். அல்லேலூயா. கண்களை மூடி எல்லாரும் பயபக்தியோட கண்களை மூடுங்க. ஆண்டவரே, இந்த முதல் பலியை அப்பா நீர் அங்கீகரித்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்துல வளரணும் ராஜா. அப்பா, ஆரம்பத்தில் இருந்து கர்த்தாவே டிசம்பர் மாதம் முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தாவே நீர் சொன்னீரே ராஜா. ஆமென். உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்த்தெழுந்த ஆவியானவர் கர்த்தாவே, எங்கள் சபையில நீர் அசைவாட வேண்டும் ராஜா. எங்கள் பிள்ளைகள் அடியணி சேர்த்து எங்கள் ஊழியக்கார அம்மாவை சேர்த்து ஆண்டவரே நாங்கள் முழு மனதாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, செத்தவர்களை உயிரோடு எழுப்பணும் ஆண்டவரே. உயிர் அடையணும் ராஜா, உயிர் அடையணும் ராஜா. உலர்ந்த எலும்புகள் எப்படி உயிர் அடைந்ததோ கர்த்தா ஒரு சேனைகளாய் கர்த்தாவே அப்பா ஒரு சேனை கூட்டமாய் ஆண்டவரே உமக்கு முன்பாக எழும்பணும் ராஜா. அதை நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரே. உம்முடைய நாம மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும்ப்பா. ஷகலபரதிய ரபா ஓ ரபா ஷபா. ஆண்டவருடைய நாம மாத்திரம் தான் மகிமை அடையும். அப்பா, வந்த பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. விசுவாசத்துல இவர்களை வர்த்திக்க பண்ணுங்க ராஜா. விசுவாசத்துல இவர்களை வர்த்திக்க பண்ணுங்க ராஜா. எல்லா கன மகிமை துதியும் பலியை நீர் எடுத்துக்கொள்ளுங்க. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. நம்ம சபை பிள்ளைங்க யாராச்சும் ஒரு கொ- ஒரு குழந்தைய ஒருத்தர் உயிராகிட்டாங்கன்னா அந்த குழந்தைய சுத்தி சுத்தி பெரிய கூட்டமே வந்துடும். அந்த